சுதந்திரத்திற்கு பிறகு முதன்முறையாக தெருவோர வியாபாரிகளுக்கு ஜாமீன் இல்லாத கடன், பிரதமர் மோடி பெருமையுடன் பேச்சு. உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த ஸ்வநிதி திட்ட பயனாளிகளுடன் பிரதமர் narendra modi காணொலி காட்சி மூலம் பயனாளிகளுடன் பிரதமர் கலந்துரையாடிய போது டிஜிட்டல் பரிவர்த்தனையின் பயன்கள் குறித்து அவர்களுக்கு ஆலோசனை வழங்கினார். பணப்பயன்களை எவ்வாறு திரும்பப் பெறுவது என்பது பற்றியும் அவர் விளக்கினார். இந்த பணத்தை கொண்டு ஒருவர் முறையான கல்வி பெறவும் தனது சிறந்த வாழ்க்கை தொழிலை வகுத்துக் கொள்ளவும் முடியும் என்றும் அவர் கூறினார். மேலும் முன்பெல்லாம் மாத ஊதியம் பெறுபவர்கள் கூட கடனுக்காக வங்கிகளை அணுக முடியாத நிலை இருந்ததாகவும், ஏழை மக்களும் தெருவோர வியாபாரிகளும் வங்கிகளுக்கு சென்று கடன் கேட்பது என்பது எண்ணிக்கூட பார்க்க முடியாது என்றும் பிரதமர் கூறினார். ஆனால் இப்போது மக்கள் தங்கள் தொழிலை தொடங்குவதற்கு கடன் வழங்குவதற்காக அவர்களது வீடு தேடி வங்கிகள் வருவதாக கூறினார். பயனாளிகளுக்கு வாழ்த்து தெரிவித்த பிரதமர் வங்கியாளர்களின் முயற்சிகளை பாராட்டினார். இந்த முயற்சிகள் ஏழை மக்கள் தங்கள் பண்டிகைகளை கொண்டாட உதவும் என்று அவர் தெரிவித்தார். தெருவோர வியாபாரிகளுக்கு கடனளிக்கும் இந்த ஸ்வநிதி திட்டத்தின் கீழ் கடன் பெறுவதற்கு யாரும் உத்தரவாதம் அளிக்க தேவையில்லை என்று பிரதமர் கூறினார். கடன் பெற விரும்புபவர் ஆன்லைன் வாயிலாக பொது சேவை மையம் அல்லது நகராட்சி அலுவலகம் அல்லது வங்கிக்கு சென்று விண்ணப்பத்தை பதிவேற்றம் செய்யலாம். சுதந்திரத்திற்கு பிறகு முதன்முறையாக தெருவோர வியாபாரிகள் உத்தரவாதம் பிணை ஏதுமின்றி கடன் பெற்று வருகின்றனர் என பிரதமர் பெருமையுடன் தெரிவித்தார். அதிக அளவில் நகர்ப்புற தெரு வியாபாரிகளிடமிருந்து விண்ணப்பங்கள் வந்த மாநிலம் உத்தரப்பிரதேசம் என்ற பிரதமர், இந்த திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் பெறப்பட்ட இருபத்தி ஐந்து லட்சம் கடன் விண்ணப்பங்களில் ஆறு புள்ளி ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட விண்ணப்பங்கள் உத்தரப்பிரதேசத்திலிருந்து மட்டும் வந்துள்ளதாக அவர் கூறினார்.